ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். 2025 இப்போது குரூப் 4 வந்து நடந்து முடிந்ததில் எல்லாருமே கொஷின் வந்து டஃப்பாக இருக்குது, தமிழ் பகுதி ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் தெரிவிச்சிருந்தாங்க. எல்லாருமே தெரிவிச்சிட்ருக்குறாங்க, இப்போவுமே வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்காக வந்து குரல் கொடுத்துட்டும் இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ குரல் கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து சிம்பிளாக ஒரு ட்வீட் வந்து போடுறாங்க. என்னென்னா, குரூப் 4 தேர்வில் எந்த கேள்விகள் நீங்கள் பாடத்திட்டத்திற்கு வெளியே இருந்து எடுக்கப்பட்டது என்று நினைக்கிறீர்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பதிலில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. எங்கள் பிரச்சனையே நீங்கள் பாடத்திட்டத்துக்கு வெளியில் போய் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டும் யாரும் வந்து சொல்லலை. பாடத்திட்டத்துக்கு உள்ளே தான் எடுத்திருக்கிறீங்க, ஆனால் ஒரு வரம்பை மீறி வந்து எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு தான் வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. வரம்பு மீறி அப்படின்னா என்னென்னா, 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லிட்டு 10ஆம் வகுப்பு தரத்தையும் காட்டிலும் குரூப் 1 அதாவது டிகிரி பட்டப்படிப்பு தரத்தையும் தாண்டி வந்து போய் கேட்டிருக்கிறீங்க அப்படின்றது தான் இங்கே ஒரு குறையாக வந்து சொல்லப்படுது. இந்த ட்வீட் வந்து போட்டிருக்கிறாரு இல்லையா, இந்த ட்வீட்டுக்கு நம்ம வந்து ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 80-100 கொஷினை வந்து நம்ம எடுத்து வந்து காமிக்கணும். இவங்க ஏதோ அவுட் ஆஃப்வே வந்து போகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஜிஎஸ்ல சில கொஷின்ஸ் வந்து அவுட் ஆஃப்ல தான் வந்து போயிருக்காங்க, சிலபஸ்லேயே இல்லை. அதே மாதிரி தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எடுத்திருந்தாலும் 10ஆம் வகுப்பு தரத்தில் அடிப்படையில் எடுத்திருக்கிறாங்களா அப்படின்றது தான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். இவங்க எவ்வளோ கில்லாடியாக வந்து யோசிச்சிருக்கிறாங்க அப்படின்றத ஒரு விஷயத்தை வந்து பார்த்தாலே வந்து தெரியும். என்ன அப்படின்னா, 2024ல் இங்கே ஆல்ரெடி வந்து ஒருத்தவங்க மார்க் பண்ணி போட்டிருக்காங்க. பொது தமிழும் 10ஆம் வகுப்பு தரணும். இங்கே வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், பொது தமிழும் 10ஆம் வகுப்பு தரம், பொது அறிவும் 10ஆம் வகுப்பு தரம் இப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து 2024க்கு முன்னாடியிலேருந்தே இப்படி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் 2025 வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து எந்த ஒரு மென்ஷனும் வந்து பண்ணாமல் 10ஆம் வகுப்பு தரம்னே மென்ஷன் பண்ணாமல் இவங்க தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது வந்து தெரியல. பகுதியா பகுதியா பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வெறும் அந்த என்ன பாடமோ அதை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்ற அந்த ஒரு இது வந்து கொடுக்கல. இது வந்து 2025 நமக்கு வந்த சிலபஸ், நியூ சிலபஸ், அதில் கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, 10ஆம் வகுப்பு தரம்னு வந்து மென்ஷன் பண்ணிட்டீங்க. 10ஆம் வகுப்பு தரம்னா என்னது? அப்போது 10ஆம் வகுப்பு தரம்னா ஸ்கூல்லேருந்து சின்ன வயசுலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த பையன் வந்து படிச்சுட்டு வந்திருப்பான். அந்த 10வது வரைக்கும் என்ன படிச்சிருக்காங்களோ, ஏது படிச்சிருக்காங்களோ, இல்லை அதுக்கு முன்னாடி வந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் என்ன மாதிரியான பாடம் இருந்ததோ, ஸோ அதை வந்து படிச்சுட்டு எக்ஸாம் வந்து எழுதுறது. இதுக்கு முன்னாடி அப்படி தானே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. இது ஏதோ புதுசாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை. 2024க்கு முன்னாடி வரைக்குமே அதை தான் வந்து பண்ணிட்டு இருந்தீங்க. ஜிஎஸ்ல மட்டும்தான் ஏதோ டஃப் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அவுட் ஆஃப் வந்து போயிட்டு இருந்தாங்க சில கொஸ்டின்ஸ் மட்டும். ஆனால் இப்போது டோட்டலாகவே அப்படியே தமிழுக்கே வந்து ஆப்போசிட்டாக இருக்குது, அகேன்ஸ்டாக இருக்குது.
10ஆம் வகுப்பு தரம்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். 1953 அதுலேருந்து ஒரு 3 கொஸ்டின். எங்கே யாருக்குமே எதுக்குமே தெரியாத ஒரு வெப்சைட், யாருக்குமே தெரியாது. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சில பேர் மட்டும் வந்து சொல்கிறாங்க, அது ஒரு ரேரு. அது அந்த வெப்சைட்டை தெரிஞ்சவங்க மட்டும்தான். அந்த வெப்சைட்டில் கிட்டத்தட்ட 15 லட்சம் கலைச்சொற்கள் இருக்குது. 15 லட்சம் கலைச்சொற்களையும் வந்து படிச்சுட்டு வரணுமா என்ன? தமிழ் வளர்ச்சித்துறை அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாமே தெரியுமா என்ன? டிஎன்பிஎஸ்சி நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்லேயே வந்து இந்த கொஷினை கொடுத்தா கூட நீங்கள் வந்து 100க்கு போட்டுருவீங்களா? 90க்கு மேலே போட்டுருவீங்களா? அப்புறம் ஏன் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து செட் பண்ணணும்? நான் வர்றேன், இதுக்கு அடுத்து வந்து வரேன். சில பேர் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி வந்து கொஷின் கேட்பீங்க. ஸோ அதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். இந்த வெப்சைட்லேருந்து 15 லட்சம் வேர்ட்ஸ் இருக்குது, இதுலேருந்து ஒரு 7 கொஸ்டின். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு புக்கு, ஏதோ ஒரு சொல்லகராதி புக்குன்னு நினைக்கிறேன், அந்த புக்கில் இருந்து சில கொஸ்டின். இதெல்லாம் ஏன்? இதெல்லாம் யாருக்கு தெரியும்? ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு தெரியுமா அது இந்த மாதிரி இருக்குன்னு? ஏன் நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸில் வந்து டஃப் பண்ணி வச்சா என்ன? ட்விஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, ஏன் அதை வச்சா என்ன? சில பேர் சொல்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி இப்படி தான் அப்டேட் ஆகி போயிடுச்சு, அப்டேட் ஆகி போயிடுச்சு. என்ன அப்டேட் ஆகி போயிடுச்சு? இந்த மாதிரி வந்து போய் வந்து எங்கே வேணாலும் போய் கேட்குறது வந்து அப்டேட் ஆகி போயிடுச்சா? நாளைக்கு அமெரிக்கா புத்தகத்துலேருந்து வந்து கேட்பாங்க, அமெரிக்காவோட ஸ்கூல் புத்தகத்துலேருந்து வந்து கேட்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம அட்டன் பண்ணுமா என்ன? இல்லையே. அப்டேட் ஆகி போயிடுச்சுன்னா எந்த விதத்தில் வந்து அப்டேட் ஆகி போயிடுச்சு? சரி, இப்போது இந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவார்? இப்போ இதுலேருந்து வந்து கேட்டுட்டாங்க, இந்த புக்ஸ்லேருந்து கேட்டுட்டாங்க, அப்போ இந்த வெப்சைட்டில் இருக்கிற 15 லட்சம் இதையும் வந்து நம்ம படிப்போம், மற்ற வேர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்ப்போம், மற்ற புக்ஸ் எல்லாம் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போவான். நாளைக்கு அங்கே கொஷினில் வந்து இது வந்து வருமா? என்ன கேரண்டி இருக்குது? சிலபஸை மாற்றுறீங்க, ஓகே. அப்போ அந்த சிலபஸுக்கு வந்து எந்த ஒரு புக்ஸை வந்து படிக்கணும், அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. ஸோ அந்த வரைமுறையும் தாண்டி வந்து கொஷின்ஸ் எடுத்தால் தப்பு பண்ணிவிட்டு அதை நியாயப்படுத்தினா அது வந்து நியாயம் ஆகாது. இது வந்து கொஷின் வந்து ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இவங்களுக்குலாம் வந்து கொஞ்ச நாச்சும் வந்து கஷ்டம் வந்து புரியும். ஏங்க நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் வந்து எவ்வளோ கொஷின் வேணாலும் கேளுங்க, ஏன் 170 எடுத்தா எடுத்துகிட்டு போகட்டுமே, 180 எடுத்தா எடுத்துகிட்டு போகட்டுமே. அதுக்கு தான் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரி வந்து எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம், ரேங்க் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் ரேங்க் லிஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு கஷ்டம்னா என்னங்க? எனக்கு லாஜிக்கே வந்து புரியல. சரி ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் வச்சிருக்காங்க, 130லேயே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, ஒரு 1 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த 1 லட்சம் பேருக்கும் 130ல வந்து ரேங்க் ரெடி பண்ணி தானே ஆகணும். அப்போ அதுவுமே சிரமம் தானே. இதில் என்ன லாஜிக் இருக்குன்னு வந்து எனக்கு வந்து புரியல. இன்னொருத்தர் சொல்லிட்டாரு, நான் வந்து வெறும் 5 மாதம் தான் படித்தேன், நானே வந்து இவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து போட்டேன், இது வட்டம் வட்டம் எல்லாமே நடக்கிறதாங்க, இந்த கதையெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன், சரிங்களா? நான் நிறைய வருஷம் வந்து இந்த எக்ஸாமுக்காக வந்து இது பண்ணிகிட்ருக்கேன், பார்த்துட்ருக்கேன். எல்லாரும் வருஷம் வருஷம் இதை தான் சொல்லுவாங்க, நான் வந்து 5 வருஷம் படித்தேன், 5 வருஷம் சாரி 5 மாதம் படித்தேன், இல்லைனா 3 மாதம் தான் படித்தேன், 3 மாதம் படித்தேன், என்னால் 150 கொஸ்டின் போட முடியுதுன்னா 5 வருஷம் படிக்கிறவங்க இதெல்லாம் வந்து போட முடியாதா? நீங்கள் ஈஸியாக வந்து ஃப்ளூக்கில் போட்டுட்டு எதையாவது ஒன்று போட்டுட்டு வந்து சொல்லுவீங்க, சரிங்களா? நீங்கள் அந்த இடத்துக்கு வரும்போது தான் அந்த கஷ்டம், அந்த பெயின் வந்து என்னென்னு வந்து புரியும். 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் கஷ்டப்பட்டுட்டு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த பெயின் வந்து அவங்களுக்கு மட்டும் தான் தெரியுமே தவிர உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எப்போ அந்த பிளேஸ்க்கு வந்து போகிறீங்களோ அப்போ தான் வந்து உங்களுக்கே வந்து புரியும். சும்மா வந்து ஏதோ ஒரு 10 கொஷின் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் வந்திருக்கு, அதனால் வந்து ஏதோ ஃப்ளூக்கில் வந்து எல்லாத்தையும் வந்து போட்டு கபடி விளாண்டுட்டு அதில் ஒரு 120 130 எடுத்துகிட்டு இங்கே வந்து பேசக்கூடாது, சரிங்களா? கஷ்டப்பட்டு படித்தவங்களும் 130 கொஷின் தான் வந்து போட்டிருக்காங்க. அவங்க நல்லா படிக்கலை அப்படின்லாம் கிடையாது. இந்த கொஷின் வந்து எடுத்தது வந்து அந்த மாதிரி ஃப்ளூக்கில் யார் வேணாலும் போடலாம். 200 கொஷின் கொடுத்தா யார் வேணாலும் ஃப்ளூக்கில் வந்து 100 கொஷின் கூட போடலாம். படிக்காதவங்க கூட வந்து 100 கொஷின் போடலாம் ஃப்ளூக்கில் போடுறதா இருந்தால். அப்படி நீங்கள் 2 மாதம் படித்து நீங்கள் வெறும் 120 கொஷின் தான் எடுத்தீங்கன்னா அவங்க படிக்காமே வந்து 100 கொஷின் போடுறாங்க. அப்போ அதை சொல்லி காட்டலாமா உங்களுக்கு டேலண்ட் இல்லைன்னு? ஸோ யாரும் யாரையும் வந்து இந்த மாதிரி வந்து குறைச்சி வந்து இது பேசாதீங்க, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி வந்து பண்ண டிஎன்பிஎஸ்சி கொஷின் எடுத்தது வந்து ஃபஸ்ட்டு தப்பு. இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து எடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த கொஷின் யார் எடுத்தாங்கன்னே வந்து தெரியல. இந்த கொஷின் யார் எடுத்தாங்களோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்கணும். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஏற்ற அந்த ஒரு இதை வந்து கொடுக்கணும், சொல்யூஷன் வந்து கொடுக்கணும் மாணவர்களுக்கு. இப்படி ஒரு பேசிக் நாலேஜே இல்லாமல் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு ஏதோ விவரமாக கேட்குறோம், ரொம்ப டேலண்ட்டாக கேட்குறோம், அதிபுத்திசாலித்தனமாக கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தப்பை வந்து நியாயப்படுத்த முடியாதுங்க. இது புலவர்கள் கிட்ட கொடுத்தா கூட இந்த தமிழ் கொஷினில் 100 போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? பாரதியார் இருக்காரு. பாரதியார் I think 11th book இல்லைன்னா 12th புக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒரு வேர்டு. I think வந்து அந்த வேர்டு வந்து என்னன்னு சரியாக தெரியல. மெம்பரா ஒரு மெம்பர்ஷிப்பா எனக்கு சரியாக தெரியலங்க, நான் இப்போ சொல்லிட்டேன். அந்த வேர்டை அவர் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு தமிழுக்கு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர், எல்லா மொழிகளையும் கற்றவர். அவருக்கே அந்த வேர்டை தமிழில் மொழிபெயர்க்க தெரியல. மொழிபெயர்க்க தெரியல மீன்ஸ் இந்த வேர்டை போடலாமா, அந்த வேர்டை போடலாமா, இல்லை இந்த வேர்டு தான் வருமா கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போட்டுட்டே இருக்கிறாரு. போட்டுட்டு கடைசியாக ஏதோ ஒரு வார்த்தை வந்து போட்டிருக்கிறாரு. 4-5 வார்த்தையெல்லாம் வந்து போட்டு பார்த்துட்டு 4வது வார்த்தையோ 5வது வார்த்தையோ வந்து எடுத்திருக்கிறாரு. அவருக்கே அந்த வேர்டை வந்து அந்த இதை தமிழில் மொழிபெயர்க்கிறதுக்கு வந்து கஷ்டம். அது வந்து அவருக்கு வந்து புதுசு, சரிங்களா? இதை தான் நான் சொல்ல வரேன். புக்கில் இருக்கிற ஆல்ரெடி இருக்கிறத வந்து அதை பார்த்துட்டு அப்படியே ஆன்சர் பண்ணுறது வந்து வேற. ஒரு புதுசாக நம்மளுக்கு ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எப்படி நம்ம வந்து அதை தமிழுக்கு வந்து மாற்றுறது அப்படின்றது வந்து வேற. இப்போ மறைமுகமாக ஒரு தமிழ் மீடியம் படித்த ஒரு பையனை இங்கிலீஷையும் எல்லாத்தையும் சேர்த்து படிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் என்ன ஒரு நியாயம்? இங்கிலீஷ் எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து படிக்க முடியும்? ஜாகிரஃபியில் வந்து அட்வான்ஸ் அப்படின்னா அதெல்லாம் எதுக்குங்க தேவை? டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதது வந்து ஒன்றுமே கிடையாது. இங்கே டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறது வேற, அங்கே போயிட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கஷ்டப்பட்டு படிச்சுட்டு அங்கே போய் வேலை பார்க்குறது வந்து வேற. அப்படியே டோட்டலாக வந்து ஆப்போசிட். நம்ம படிச்சதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன் அதுக்கு பேசாமல் நீங்கள் வந்து இந்த வட்டார வழக்கு சொற்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கொடுங்க. ஏன்னா ஒரு மாவட்டத்துலேருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு போகிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ அந்த ஊர் ஸ்லாங் வந்து புரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அப்போ அந்த வட்டார வழக்கு சொற்கள் வந்து எவ்வளவோ இருக்குது, அதை கொடுங்க. அது மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்கலாமே. எதுக்கு இங்கிலீஷ்லேருந்து இங்கே எல்லாருமே வந்து எப்படி இங்கிலீஷில் வந்து எல்லாருமே வந்து புலமையாக இருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் படிக்காத மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் வந்து சர்வீஸ் பண்ண போகிறாங்க எல்லாருமே. அப்போ அவங்களுக்கு புரிகிற மாதிரி தானே வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும். அவங்கக்கிட்ட போய் அட்வான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்களுக்கே வந்து அட்வான்ஸ்னால் என்னது, முன்பணம் அப்படின்னு தான் தெரியும். அவங்கக்கிட்ட போயிட்டு ஜாகிரஃபியில் அட்வான்ஸ் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து புரியுமா? இல்லை டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க அவங்க இருக்கிறாங்க, ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு சார் ஜாகிரஃபியில் அட்வான்ஸ் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து புரியுமா? இதெல்லாம் என்ன இது, இந்த வேர்ட்ஸ்லாம் இதெல்லாம் தேவையே இல்லாத ஒன்று. இந்த இது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நிறைய கொஷின்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து சில அகாடமிஸ் இல்லை, 1-2 அகாடமிஸ் வந்து நியாயப்படுத்துகிறாங்க இந்த கொஷினை. சூப்பராக கேட்டிருக்காங்க, தமிழ் கொஷின் சூப்பராக கேட்டிருக்காங்க, இப்படி ஆன்சர் பண்ணலாம், அப்படி ஆன்சர் பண்ணலாம். உங்களை போய் உட்கார விட்டால் தெரியும் அந்த டைமில் எப்படி வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வந்து நல்லா வக்கனையாக தான் பேசுவீங்க. அங்கே போய் அந்த எக்ஸாமை வந்து அட்டன் பண்ணால் ரொம்ப ரொம்ப கம்மியாக வாங்கியிருப்பீங்க, 50 தான் வாங்கியிருப்பீங்க. கடைசியில் வந்து இங்கே வந்துட்டு வெளியில் கொஷினை பார்த்துட்டு ஒரு 3 டைம் 4 டைம் பார்த்துட்டு, ஓ இப்படி அட்டன் பண்ணியிருக்கலாம், அப்படி அட்டன் பண்ணியிருக்கலாம், ஓ அதான் ஈஸி தான். அப்போ யூடியூப்பில் உடனே வீடியோ போடுறது, நீங்கள் இந்த மாதிரி ஆன்சர் போட்டிருக்கலாம், அந்த மாதிரி ஆன்சர் போட்டிருக்கலாம், இங்கே சொல்கிறதுக்கு எல்லாம் வந்து ஈஸியாக தான் இருக்கும், இந்த மாதிரி போடலாம் அந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டைமில் மட்டும்தான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் ஏன் வந்து உங்களுக்குலாம் வந்து புரிய மாட்டுது அப்படின்றது வந்து தெரியல. ஓகேங்க, ஃபைனலாக இதை வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதுக்கு வந்து வாய்ஸ் வந்து ரேஸ் வந்து பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஏன்னா நம்ம இப்படியே சும்மா விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அடுத்து இப்போ இதுலேருந்து கேட்டவங்க நாளைக்கு கண்டிப்பாக வந்து வேற ஏதாவது ஒரு புக்லேருந்து வந்து போய் கேட்பாங்க. இல்லை எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலில் இருக்கிற அந்த கல்வெட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த கல்வெட்டுகளில் பூராத்தையும் போய் தமிழை தேடி கொண்டு வந்து தமிழை வளர்ப்பாங்க. தமிழ் இப்படி தான் வளர்க்கணுமா என்ன? அந்த வார்த்தைகள் எல்லாம் யாருக்குமே புரியாது. இப்போ இருக்கிற மக்கள்களுக்கெல்லாம் யாருக்குமே வந்து புரியாது. அப்போ கரண்ட்டாக என்ன இருக்கோ உலக நடைமுறைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அப்டேட் ஆகி போகணுமே தவிர பழங்காலத்தில் வந்து இருக்கிறதெல்லாம் வந்து எதுக்கு இப்போ? சரிங்க, இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து நேற்று சில பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து மெயில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து மெயில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மெயில் வந்து நான் வந்து போடுறேன். கூடவே சேர்த்து சிஎம் செல்லுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ சிஎம் செல்லுக்கும் நீங்கள் வந்து சேர்த்து வந்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் தான் வந்து ஆகும். சரிங்களா? கண்டென்ட் வந்து என்னன்னு சொல்கிறேன், அதையும் வந்து நான் என்னோட கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். சப்போஸ் அது வந்து உங்களுக்கு காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நான் என் வீடியோவில் வந்து என்னோட நம்பர் கொடுத்துருப்பேன், ப்ரீவியஸ் வீடியோவில், போன வீடியோவில், அந்த நம்பர் பார்த்துட்டு கூட மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணி வைக்கிறேன். சரிங்களா? ஸோ இதுதான் அந்த கண்டென்ட்டு. இதில் வந்து 2 மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இந்த 2 மெயில் ஐடிக்கும் இந்த கண்டென்ட்டை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி மெயில் பண்ணணும். 2 மெயில் ஐடியும் வந்து அப்படியே ஒரே தான் வந்து போட்டு ஒரே மெயிலாக கூட நீங்கள் அனுப்பலாம் ஈஸியாக. சரிங்களா? எப்படின்னு சொல்கிறேன். இந்த மெயில் ஐடியை காப்பி பண்ணுறேன். இது வந்து உங்களுக்கு தெரியும் தான், பட் இருந்தாலும் வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இது பேஸ்ட் பண்ணிட்டேன். இன்னொரு மெயில் ஐடியும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடுறேன்.
ஸோ இன்னொரு மெயில் ஐடியும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியாச்சு. அடுத்து கண்டென்ட்டை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிடலாம். இந்த ஆ அப்படின்றத எடுத்து விட்ருங்க, சரிங்களா? பேஸ்ட் பண்ணிட்டு சென்டு. ஓகே, அவ்வளோதான் வந்து மெயில் வந்து சென்ட் ஆயிடுச்சு. ஸோ இது மாதிரி வந்து கேளுங்க, இந்த மாதிரி வந்து கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இப்படியே சும்மா விட்டோம் அப்படின்னா இவங்க பண்ணுற தப்புகள்லாம் அப்புறம் வந்து நியாயமாக போயிடும். அதே மாதிரி இந்த கொஷினுக்குலாம் வந்து 170க்கு மேலெல்லாம் நிறைய பேர் போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே என்னமோ ஒன்று நடந்திருக்கு. அதுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாவது தீவிர விசாரணை வந்து இருக்கணும். மதுரையில் கூட ஏதோ இஷ்யூ வந்து சொன்னாங்க, பட்டு எனக்கு தெரியல. ஆனால் கொஷின் பார்க்கும்போது இவ்வளோக்கு மேலே போட முடியாது அப்படின்றது வந்து ஊர்ஜிதம் ஆயிடுச்சு. அதாவது ஒரு 1-2 பேர் போடலாம், ரொம்ப ரேராக தான், ரேர் கேஷாக தான் வந்து போடலாம். ஆனால் 170க்கு மேலெல்லாம் நிறைய பேர் போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே அங்கே என்னமோ வந்து நடந்திருக்கு. ஸோ அதுக்கும் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை வந்து எடுத்து விசாரணை வந்து பண்ணணும். விசாரணை பண்ணி என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணினாங்க இதுக்கு முன்னாடி அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சாதான் நாளை பின்ன வந்து நம்மளுக்கும் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். தப்பை வந்து அப்படியே மறைச்சு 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 போயிட்டு நம்ம என்ன பண்ணோம், நம்ம என்ன மிஸ்டேக், நம்ம தான் நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டோமா அப்படின்ற அந்த ஒரு நம்ம மேலே தான் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு இருப்போம் கடைசி வரைக்கும், சரிங்களா? ஓகேங்க, thank you. நான் வேறு ஏதாவது முக்கியமான விஷயம் கிடச்சதுன்னா அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? Thank you.